ஆத்ம வணக்கங்கள். உபதேசம் பெற்றவர்கள் கவனத்தில் வைத்திருக்க வேண்டிய சில விவரங்கள். உபதேசம் பெறாதவர்கள் தம்மை பார்க்காத விதத்தில் சித்த வித்தை பயிற்சிகளை செய்ய வேண்டும். கட்டில், பெஞ்சு மற்றும் உயரமான அமரும் பொருள்களின் மேல் உட்கார்ந்து வித்தை பயிற்சி செய்யக்கூடாது. சித்த வித்தை பயிற்சி செய்யும் பொழுது எவரும் வலுக்கட்டாயமாக வாயுவை உள்ளே இழுத்து கொண்டு போய் நிறுத்தி துன்புறுத்தக்கூடாது. சித்த வித்தை பயிற்சி செய்யும் போது கிடைக்கும் அனுபவங்களை கூறவோ கேட்கவோ கூடாது. சித்த வித்தை பயிற்சி செய்வது உயிரின் முக்திக்கானதால் சித்த வித்தை பற்றி வாத பிரதிவாதம் செய்யக்கூடாது. சித்த வித்தை பயிற்சி செய்யும் போது எவரும் தன்னுடைய சக்தியை தன்னில் ஒதுக்கி பயிற்சி செய்வதன்றி சித்தாடக்கூடாது. சித்த வித்தை பயிற்சி செய்த அனுபவம் கிடைக்கும் போது புத்திக்கு பலவித தடுமாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப ஆடவோ செயல்படவோ செய்தால் ஆபத்திற்கு இடமாகும். ஆகவே ஒதுங்கி மௌனமாக இருக்க வேண்டும். யாரும் எவ்வித குரோதத்தோடும் நடந்து கொள்ளக்கூடாது. குரோதம் யமனாகிறது, அதாவது நாசம் உண்டாகின்றன. மந்திரவாதம் முதலான தந்திரங்களை விட்டுவிட வேண்டியது. யாதொன்று செய்தாலும் சத்தியமாகவும் நியாயமாகவும் யுக்தியோடும் கூடி தீரதையுடன் செய்ய வேண்டியது. தீரதை என்றால் தான் உத்தேசித்த காரியம் யாதொரு ஜீவிகளுக்கும் எவ்வித தொந்தரவும் கொடுக்காமல் அக்காரியம் நிறைவேற்றுவதில் தனக்கு அதிக கடினமான உபத்திரவங்களுடன் தடங்கள் நேரிட்டாலும் அதை மதியாமல் இருப்பதாகும். மற்றவருடைய வார்த்தைகளை கேட்டு கோபப்படுவதோ ஏதாவது செய்வதோ கூடாது. ஒரு கோபத்திற்கு 10 அடி ஆழமுள்ள ஒரு கிணற்றில் குதித்தால் அதே விதத்தில் 1,00,000 கோபம் ஒன்றாகி வந்தாலும் ஒரே பாய்ச்சலுக்குள் மேலே வந்து சேர்வதற்கு சாத்தியப்படுவதில்லை. உலகத்தில் யார் ஒருவன் அந்நிய தோஷங்களையும் அந்நியர்களுடைய தொழில்களையும் நினைவுறாமல் தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய தோஷத்தையும் சிந்தனை செய்து தான் தன்னே உண்டாக்குகின்ற அற்ற குற்றங்களையும் அஜாகிரதையும் தவறுதலும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு வேண்டி சிரத்தையோடு கூடிய ஒரே விசுவாசத்தில் வேலை செய்கின்றவன் தான் உத்தமனும் சிரேஷ்டனும் ஈஸ்வரத்தும் உடையவனாகின்றான். யாதொரு ஜீவிகளை கண்டாலும் பயப்படக்கூடாது. ஒரு ஜீவி நம்மை உபத்திரம் செய்வது நாம் அதற்கு உபத்திரம் செய்வோம் என்ற பயத்தினாலாகும். நாம் அதை உபத்திரம் செய்கின்றதானது அதன் நம்மை உபத்திரம் செய்யும் என்ற பயம் நிமித்தமாகும். ஆகையால் எவரும் யாதொன்றினோடும் பயப்படாமல் அவற்றுடன் ஐக்கியப்பட வேண்டும். நாம் அவைகளோடு ஐக்கியப்படும் போது அவைகள் நம்முடன் ஐக்கியமாகிவிடும். சன்னியாசி என்றால் சர்வ சங்கங்களையும் விட்டு யாதொன்றையும் அறியாமல் தன்னுடைய ஜீவனையும் மனதையும் ஒன்றாக சேர்த்து குண்டலினி சக்தியை உணர செய்து சிவனாக இருக்கின்றதாகும். மௌனம் என்றால் மனோ மௌனமாகும். அதாவது மனத்தை யாதொன்றிலும் பிரவேசப்படுத்தாமல் அடக்கம் செய்து தன்னுடைய பிராணவாயுடன் சேர்த்து தன்னிலிருந்து ஆவி ரூபமாகிய புகைந்து கொண்டிருக்கின்ற அக்னி சுரூபமாகிய சுக்கிலத்தை புகவிடாமல் தன்னுடைய உள்ளில் கூடிய சஞ்சரிக்க செய்து தன்னிலே ஸ்திதி செய்யப்படுவதாக மௌனம். திருச்சிற்றம்பலம்.